எந்த விதமான அசுத்தமும் வந்து சேராது. இங்கு அசுத்தம் என்று சொல்லக்கூடியது ஆசை. அந்த ஆசையிலேருந்து பாக்கி எல்லாமே வரும். அதுலேருந்து எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுன்னா ஆசை. ஆசை இல்லைன்னா துன்பப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆசை இல்லைன்னா கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆசை இல்லைன்னா பயப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆசைப்பட வேண்டும். அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆசைப்படுறது தப்புன்னா சுகத்தை தரக்கூடிய விஷயங்களில் ஆசை செல்லுகின்ற பொழுதுதான் பிரச்சனை வருகிறது. கடவுள் மீது பக்திங்கிறது கடவுள் மீது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆவல், ஒரு ஆசை, அது தவறா? இல்லை. அதனால நமக்கு ஏதாவது மனதிற்கோ அல்லது உடலுக்கோ தீங்கு வருமா? இல்லை. எதன் மீது இருக்கக்கூடிய ஆசையை பற்றி இங்கு பேசுகின்றோம் என்றால், போக விஷயங்களில், சுகத்தை தரக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆசையை பற்றி மட்டும்தான் பேசுறோம், வேற எதுவுமே இல்லை. பகவத்கீதையெல்லாம் இப்ப நீங்க கேட்கிறீங்களே, உங்களுக்கு அதை கேட்கணுங்கிற ஆசை இருக்கிறதுனால தான் வந்து உட்காந்து கேட்டுன்னு இருக்கேன் இல்லையா? அந்த பகவத்கீதையை கேட்கணுங்கிற ஆசை, அந்த அறிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவல் இல்லைன்னா நீங்கெல்லாம் இங்க வந்து உட்காந்துருப்பேனா? இருக்க மாட்டேன். நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதை சொல்லணுங்கிற ஆவல் எனக்குள் இருப்பதால் தான். அப்பொழுது ஆசை என்பது இருக்கும், ஆசை என்பதும் தேவை. ஆனால் எதை நாம் ஆசைப்படுகின்றோம், எதற்காக ஆசைப்படுகிறோம் என்பது முக்கியமான விஷயம்.